வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கைவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒவ்வொரு மனிதனின் அடித்தளத்தில் இருப்பது அன்பும் கருணையும் தான் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: குறைப்போக்கும் குண்டலினி தவத்தின் மூலம் குவிந்து மனம் உயிரோடு உறையும் மேலும் மறைபொருளாம் அறிவு அதன் முழுமை பெற்று அமைதி அனுபவிக்கும் நிலை களமாம். இறைவனது திருநிலை இணையும் இணையும் அப்போ ஏற்படும் ஓர் இன்பதுன்ப வெறுப்பு வெறுப்பு இவை கடந்து நிறைவு தரும் தீய வினையகலும் வாழ்வில் நிகழ்வதெல்லாம் பேரின்ப ஊற்றாய் மாறும் என்று ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. திருமூலர் சொல்லும்போது, உடம்பால் அழியின் உயிரால் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று மகான் திருமூலர் சொன்னார். உடம்பை முன்னம் எடுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பில் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பாய் அணிருந்து ஓம்புகின்றேனே என்று திருமூல மகரிஷி சொல்றாங்க. தாயுமானவ சுவாமிகள் சொல்லும் போது, அங்கங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தலைத்தது மனவாக்கினில் தட்டாமல் நின்றது என்று தாயுமானவ சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. இறைநிலை அன்பும் கருணையுமாக தன்னுடைய அந்த தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாத உருவான அந்த இறை துகளை கொண்டு கோடான கோடி சூரிய குடும்பங்களையும் தன்னகத்தே மிதந்து சுழண்டு ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பேரியக்க மண்டல நிலை, அந்த அக காட்சி. அதே போல அதன் இணைப்பான ஐந்து பூதங்கள், அந்த ஐந்து பூத திணிவுல உருவான ஓரறிவு தாவரம். தாவரத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோங்க அன்பும் கருணைக்கு. அந்த தாவரம் வேர் மூலமாக அதற்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. கருணை அதனுடைய காம்புகள்ல பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதை ஈர்த்து பிடித்து கொண்டிருப்பது கருணை. இப்போ இறைநிலை ஒட்டுமொத்த ஜட பொருட்களுக்குள்ளும் உயிர் பொருட்களுக்குள்ளும் இறைநிலையே அறிவாட்சி தரமாக இருந்து விளக்கும் ஆற்றலாகவும் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் அந்த சுத்தவெளியே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல மனிதனிடமும் அதே சுத்தவெளி பூரணத்துவம் இறை தன்மையான அன்பும் கருணையும் நிறைந்திருக்கிறது.
நாம நம்மிடம் இருக்கக்கூடிய ஆணவ தன்மைகளான மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை என்ற அந்த மூன்றையும் நாம நீக்கிக் கொண்டு வாழும்போது நாம அந்த இறையத்து தன்மைக்கு மாறலாம். ஒரு two in one tape recorder இருக்கு, அதற்கு கேசட்டு தான் கருமையம். அதே போல நாம அம்மா அப்பா பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து சேர்த்த இந்த அனைத்தும் சேர்த்து நம்முடைய கருமையத்துல ஒரு ரெக்கார்டர் கேசட்டாக இருக்கு. அது நம்முடைய அந்த இறை தன்மையை மறைத்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த ஆணவ தன்மைகளை, ஆணவம், கன்மம், மாயை என்ற அந்த மும்மலங்களை நீக்கி நாம் அந்த இறையொத்த தன்மைக்கு மாறும்போது அந்த இறையின் ஒட்டுமொத்த இறைநிலையினுடைய அந்த கடலாக இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் நம்முள்ள சொரூபமாக விளங்க ஆரம்பிக்கும். அந்த இறைத்தன்மை நம்முள்ள பூரணத்துவம் நம்முள்ள குடிகொண்ட போதுதான் நாம நம்முடைய அந்த அறிவாட்சி தரம் இறையொத்த தன்மையான அன்பும் கருணையுமாக மாறி தனக்கோ பிறருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயல் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அமையும். இதை புரிந்து கொள்ளணும். நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். தன்னை பற்றி அறிந்து கொள்ளலாம், தன் குறை உணரலாம், திருத்தப்பெற வழி வழிவகுக்கலாம், வகுத்த வழி வாழ்ந்து காட்டலாம். அப்போ நாம் மனவளக்கலை பயிற்சியான தவம், மௌனம், தற்சோதனை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தவ நிலையில வாழ பழகி கொள்ளணும். மௌனமாக இருந்து பழகணும். தற்சோதனை என்று சொல்லக்கூடிய எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவித்தல், கவலை உடைத்தல் என்ற அந்த நாளையும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் மனதில் நிறுத்தி அதை நாம தொடர்ந்து அந்த தற்சோதனைகளில் ஈடுபட்டு கொண்டே இருந்தா நம்மை நாம் முழுமைப்படுத்திக் கொள்ளலாம். தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடித்து சமுதாய இணக்கத்தோடு வாழ்ந்து இறை தத்துவத்தை நாம மனதில் நிறுத்தி நாம வாழும்போது அந்த இறையினுடைய சொரூபமாக நம்ம மாறி நின்று ஒவ்வொரு தனி மனிதனும் வாழலாம். ஆள்காட்டி வருகிற என்ன சொல்றது, ஒவ்வொரு மனிதனின் அடித்தளத்தில் இருப்பது அன்பும் கருணையும் தான். அந்த இறைநிலையினுடைய அன்பும் கருணையுமான அந்த பூரணத்துவம் ஒவ்வொரு மனிதருள்ளும் இருக்கு. நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்கங்களையும் நாம நீக்கிக் கொண்டா இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதராக இந்த பூமியில் நம்ம பிறப்படுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை நாம் இறைவனாக மாறி நின்று வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.